பெருமாள் முருகன் எழுதிய மாதொருபாகனை பிரெஞ்சு மொழியிலே மொழிபெயர்த்திருக்கேன்.
என்னுடைய நாவல் பிரெஞ்சு மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறார்.
என் பேர் leticia, நான் ஒரு இலக்கிய மொழிபெயர்ப்பாளர்.
அது தமிழிலிருந்து நேரடியாக பிரெஞ்சு மொழிக்கு மொழிபெயர்த்திருக்காங்க. பிரான்சுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகள், தமிழர்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.
KR Nirujan YouTube channel ஊடாக உங்களை இந்த பிரான்ஸ் நாட்டில் சந்திக்கிறது சந்தோஷம். உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம்.
வணக்கம். நான் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கேன். தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவன். என்னுடைய பெயர் பெருமாள் முருகன், எழுத்தாளர். நான் 10க்கும் மேற்பட்ட நாவல், சிறுகதை தொகுப்புகள், கவிதைகள், கட்டுரை தொகுப்புகள் எல்லாம் எழுதியிருக்கேன். என்னுடைய புத்தகங்கள் எல்லாமே காலச்சுவடு பதிப்பகம் வெளியீடு. நான் வந்து அரசு கலைக்கல்லூரியில் ஆசிரியராகவும் கல்லூரி முதல்வராகவும் பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்றவன். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் பணியாற்றி இருக்கேன். இங்கே பிரான்சுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகள், தமிழர்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.
நீங்க இந்த புத்தகத்துறையில் எத்தனை ஆண்டு காலம் பயணிக்கிறீங்க?
நான் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். 1988 வந்து என்னுடைய முதல் சிறுகதை வெளியாச்சு. கணையாளி அப்படிங்கிற இலக்கிய இதழில் 1988 ஆகஸ்ட் மாதம் என்னுடைய முதல் சிறுகதை வெளியாச்சு. அதிலிருந்து எழுதிட்டு இருக்கேன். 1991 என்னுடைய முதல் புத்தகம் ஏறுவயல்ங்கிற நாவல் வெளியாச்சு. இப்போ வரைக்கும் எழுதிட்டு இருக்கேன்.
குறிப்பா இப்ப நீங்க என்ன காரணத்துக்காண்டி பிரான்ஸ் நாட்டுக்கு வந்திருக்கீங்க?
பிரான்சுக்கு நான் வந்ததுக்கான காரணம், என்னுடைய நாவல் பிரெஞ்சு மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறார். அந்த நூல் அதுக்கான சந்தைப்படுத்தல், அதாவது புக் ப்ரமோஷன் சொல்றாங்க இல்லையா, அதுக்காகத்தான் நான் இப்போ வந்திருக்கேன். சில ஆண்டுகளுக்கு முன்னால நான் எழுதிய பூக்குழி அப்படிங்கிற நாவல் இங்க பிரெஞ்சு மொழியில மொழிபெயர்க்கப்பட்டது. அது ஆங்கிலத்திலிருந்து பிரெஞ்சு மொழிக்கு வந்தது. இப்போ வந்து நான் எழுதிய மாதொருபாகன் நாவல் அது பிரெஞ்சு மொழியில மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அது தமிழிலிருந்து நேரடியாக பிரெஞ்சு மொழிக்கு மொழிபெயர்த்திருக்காங்க. லெட்டிசியா என்று பிரான்ஸை சேர்ந்தவங்க, அவங்க தமிழ் கற்றுக்கொண்டவங்க, அவங்க தமிழ்ல இருந்து நேரடியா பிரெஞ்சு மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த நாவலை வெளியிட்டிருக்கக்கூடிய பதிப்பகம் பிரான்ஸ்ல மிக முக்கியமான ஒரு பெரிய பதிப்பகம், காலிமார்டுன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பதிப்பகம். அந்த பதிப்பகம் வந்து பிரான்ஸ் முழுக்க கிளைகள் கொண்டது.
அவர்களுடைய நூல்கள் வந்து விரிவா செல்லக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு பதிப்பகம், அந்த பதிப்பகம் இந்த நாவலை வெளியிட்டிருக்கிறதுங்கிறது மிக முக்கியமான விஷயமாக நாங்க கருதுறோம். அவர்கள் நாவல் வெளியிட்டது மட்டும் இல்லை, அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக பல நிகழ்ச்சிகள் நடத்துறாங்க. புத்தக கடைகள்ல எழுத்தாளர் சந்திப்பு நடத்துறாங்க, வாசகர்களுக்கு புத்தகங்கள்ல கையொப்பம் போட வேண்டிய நிகழ்ச்சிகள் நடத்துறாங்க. இங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், இலக்கிய அமைப்புகள், இதுல எல்லாமும் நிகழ்ச்சிகள் நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கிறதுக்காக 15 நாட்கள் நான் பிரான்ஸ் வந்திருக்கேன்.
இதை விட வேற எந்தெந்த மொழிகள்ல உங்களோட புத்தகங்கள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்ல முடியுமா?
இந்திய மொழிகள்ல நிறைய மொழிகள்ல வந்திருக்கு. ஆங்கிலத்துல, இந்தியால ஆங்கிலத்துல பெங்குயின் முதற்கொண்டு வெஸ்ட்லேண்ட் இப்படி முக்கியமான பதிப்பகங்கள் என்னுடைய புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் ஆங்கிலத்துல அங்க இந்தியால வந்திருக்கு. அது இல்லாம இந்திய மொழிகள்ல மலையாளத்துல என்னுடைய புத்தகங்கள் நிறைய வந்திருக்கு. கன்னடம், தெலுங்கு, இது ஒடிய மொழி, இப்படி கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட மொழிகள்ல என்னுடைய புத்தகங்கள் வந்திருக்கு. அதே போல ஆங்கிலத்துல யூகே, இங்கிலாந்து பதிப்பகம் புஷ்கின் பிரஸ்ங்கிற பதிப்பகம் வந்து 3 நாவல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அமெரிக்கால குரோவ் அட்லாண்டிக்னு சொல்லக்கூடிய முக்கியமான பதிப்பகம், அவர்களும் அங்க யூஎஸ் பதிப்பாக 3 நாவல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. இது இல்லாம சீன மொழியில வந்திருக்கு, ஐஸ்லாண்டிக் மொழியில வந்திருக்கு, இது செக் மொழியில வந்திருக்கு, ஜெர்மன் மொழியில வந்திருக்கு. இப்படி கிட்டத்தட்ட 20 மொழிகளுக்கு மேல என்னுடைய படைப்புகள் வந்திருக்கு. வெளிநாட்டு பயணம் 10 நாடுகளுக்கு மேல போயிருக்கேன். எத்தனாவது முறைன்னு இப்ப எனக்கு சொல்ல முடியல. பிரான்ஸுக்கு இது 2வது முறை வர்றேன். 2022 ஒரு முறை வந்தேன். அப்ப இங்க வந்து பாரிஸ் புத்தக கண்காட்சி நடந்தது. அதுல இந்தியாவை வந்து சிறப்பு விருந்தினராக அழைச்சு இந்தியாவிலிருந்து நிறைய எழுத்தாளர்களை கூப்பிட்டிருந்தாங்க. என்னை வந்து அப்ப என்னுடைய ஒரு நாவல் பிரெஞ்சு மொழியில வந்திருந்தது. அதனால பிரான்ஸ் அரசாங்கமே என்னைய வந்து அந்த புத்தக கண்காட்சிக்கு வர சொல்லி அழைச்சாங்க. அப்ப வந்திருக்கேன் 2 முறை இங்க. அதே போல ஜெர்மனுக்கு 2 முறை போயிருக்கேன், லண்டனுக்கு போயிருக்கேன். இது அமெரிக்காவுக்கு எழுத்தாளர் உறைவிட முகாம்ல கலந்து கொள்வதற்காக போயிருக்கேன். டெக்சாஸ், ஆஸ்டின்ல இருக்கக்கூடிய டெக்சாஸ் பல்கலைக்கழகத்துல ஒரு கருத்தரங்குல பேசுறதுக்காக போயிருக்கேன். தென்கொரியா போயிருக்கேன். சிங்கப்பூர், மலேசியா, மொரீசியஸ், இப்படி 10க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு நான் போயிருக்கேன். எல்லாமே இலக்கியம் சார்ந்ததுதான் என்னுடைய பயணங்கள். என்னுடைய நூல்கள் அங்க வெளியிடுறத ஒட்டியோ அல்லது அங்க நடக்கக்கூடிய இலக்கிய விழாக்கள்ல பங்கேற்கிறதுக்காகவோ புத்தக கண்காட்சிகள்ல பங்கேற்கிறதுக்காகவோ தான் நான் போயிருக்கேன். எல்லாமே இலக்கியம் சார்ந்த பயணங்கள்.
உங்களுடைய எழுத்து பணி தொடர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
சரி, ரொம்ப நன்றி. உங்ககிட்ட பேசுனது ரொம்ப நன்றி. பிரான்ஸ்ல வசிக்கக்கூடிய எல்லா தமிழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
KR Nirujan YouTube channel ஊடாக உங்களை சந்திக்கிறது சந்தோஷம்.
எனக்கும் சந்தோஷமா இருக்கு.
உங்களை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகம்.
என் பேர் leticia, நான் ஒரு இலக்கிய மொழிபெயர்ப்பாளர். பெருமாள் முருகன் எழுதிய மாதொருபாகனை பிரெஞ்சு மொழியிலே மொழிபெயர்த்திருக்கேன். ஸோ இந்த மொழிபெயர்ப்பு சம்பந்தமா அடுத்த வாரம் நிறைய நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. ஸோ உங்களுக்கு முடிஞ்சா டைம் இருந்தா வந்து பெருமாள் முருகன் அவர்களையும் கண்ணன் சுந்தரம் அவர்களையும் சந்தித்து உரையாடுங்க.
நீங்கள் மிகவும் அழகான முறையில் தமிழ் கதைக்கிறீர்கள்.
Thank you.
உங்களுடைய தமிழ் ஆர்வத்துக்கும் புத்தகத்துறை பணிக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
Thank you. சந்தோஷம்.
நன்றி.
மாதொருபாகனை படிங்க, படிச்சுட்டு உங்க அபிப்பிராயத்தை சொல்லுங்க.
அடுத்த தலைமுறையில இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கும் தமிழுக்கும் தொடர்பு இல்லாம போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் எனக்கு இருந்துச்சு. ஆனா இப்போ இங்க இந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பிரெஞ்சுல படிச்சுட்டு தான் பேசியிருக்கிறாங்க. ஆமா, ரொம்ப அடுத்த தலைமுறையை சேர்ந்தவங்க. இப்போ பிரெஞ்சுல நம்ம நாவல் வரும்போது நம் மொழியை சார்ந்தவர்களே இப்ப படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்திருக்குதுங்கிறது அது ரொம்ப முக்கியமானதுன்னு நான் கருதுறேன். இப்ப பிரெஞ்சில் வரலைன்னா இப்ப இவங்கெல்லாம் படிச்சுட்டு பேசுறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்காது. அதனால இப்போ நம்ம புலம்பெயர்ந்த வாழக்கூடியவர்கள், இந்தியாவுக்குள்ளேயே வேற மாநிலங்களில் வாழக்கூடியவர்கள், வெளிநாடுகளில் வாழக்கூடியவர்கள், தமிழர்கள் வாசிப்பதற்கு மொழிபெயர்ப்பு பெரிய பங்களிப்பு செய்துங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதுவும் பூனாச்சி நாவலை இந்தியாவில வேற மாநிலங்களுக்கு போகும்போது அங்க வாழக்கூடிய தமிழர்கள் எழுத படிக்க அவங்களுக்கு தெரியாது, பேசுவாங்க, தமிழ் பேசுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் அவங்க சொல்லுவாங்க, இதை நான் இங்கிலீஷ்ல படித்தேன், இதை தமிழ்ல படிக்கணும்னு இருக்கு, அதுக்காக நான் தமிழ் கத்துக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் முயற்சி பண்ணி வச்சுட்டு அதுக்காக முயற்சி பண்ணி தமிழ் கத்துக்கிட்டவங்களும் இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது அது. அது போலதான் இங்கேயும் நம்ம இப்ப பிரெஞ்சு மொழியில வந்திருக்கும் போது பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர்கள் படிக்கிறாங்கிறது அடுத்த பட்சம், இங்க வாழக்கூடிய தமிழர்கள், அடுத்த தலைமுறையை சேர்ந்த தமிழர்கள் வாசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் இது உருவாக்கி கொடுத்துருக்குது அப்படிங்கிறது சந்தோஷம். எல்லாருமே 5 பேருமே நாவலை படிச்சுட்டு ரொம்ப சிறப்பா பேசுனீங்க, மகிழ்ச்சி. இந்த நாவலை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுக்கான காரணம் வந்து கண்ணன், அதை இவரு நெய்தல் நாடன் சொன்னாரு. இப்ப லண்டன் பன்னாட்டு புத்தக கண்காட்சிக்கு நாங்க போயிட்டு வந்தோம். ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு ஒரு புத்தகத்தை கொண்டு போறதுங்கிறது அது எவ்வளவு சிரமமான விஷயம், எவ்வளவு முயற்சி அதற்கு பின்னால இருக்குது அப்படிங்கிறத அதையெல்லாம் பார்க்கும்போது தெரிஞ்சுது. ரொம்ப சுலபம் இல்லை இன்னைக்கு. அதுவும் நம்மை போல ஒரு மொழி, நாம செம்மொழி 2000 ஆண்டுக்கு முன்னாடியான மொழி அப்படின்லாம் நாம பெருமை பேசி கொண்டிருந்தாலும் உலகத்தின் முன்னால் நம்ம மொழியில இருக்கக்கூடிய படைப்புகளை கொண்டு போறதுங்கிறது அவ்வளவு சுலபம். ஆமா, நமக்கு இருக்கக்கூடிய புத்தக சந்தை அது வந்து ரொம்ப குறைவு. நம்ம மக்கள் தொகை ஓரளவுக்கு இருந்தாலும் கூட வாசிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவு. இப்படிப்பட்ட ஒரு மொழியிலிருந்து படைப்புகளை உலகத்துக்கு முன்னால் கொண்டு போறதுங்கிறது அதுக்கு பெரும் முயற்சி வேணும். இது கண்ணனுடைய கிட்டத்தட்ட 20 ஆண்டு தொடர் முயற்சியினுடைய விளைவு தான் இது. அதுவும் நேரடியாக தமிழ்ல இருந்து பிரெஞ்சுக்கு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. பிரான்ஸ்ல வந்து மிகப்பெரிய ஒரு பதிப்பகம் அது. அந்த பதிப்பகம் வெளியிட்டதுங்கிறது நமக்கு அடுத்தடுத்த படைப்புகள், தமிழ் படைப்புகள் வந்து பிரெஞ்சு மொழியில வர்றதுக்கும் ஒரு வாய்ப்பை, ஒரு கதவு திறந்திருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல அதை மொழிபெயர்த்த லிட்டிசியா அவங்கள வந்து போன முறை நான் வந்தபோது சந்திச்சேன். ரொம்ப அழகா வந்து தமிழ் பேசுவாங்க அவங்க. நல்ல தமிழ் நல்லா வாசிக்கக்கூடியவங்க, பேசக்கூடியவங்க. அவங்க இதை மொழிபெயர்த்ததுங்கிறதும் எனக்கு மகிழ்ச்சி. மொழிபெயர்க்கும் போது அவங்க நிறைய என்கிட்ட உரையாடினாங்க, அவங்களுடைய சந்தேகங்கள்லாம் கேட்டாங்க. வட்டார வழக்கு சொற்கள் பற்றியான சந்தேகம், தொடர்கள் பற்றியானது, அதனுடைய பழக்க வழக்கங்கள், பண்பாடு தொடர்பான விஷயங்கள் நிறைய அவங்க வந்து கேட்டாங்க. அப்படி என்னோடு உரையாடி அந்த நாவலை அவங்க மொழிபெயர்த்தாங்க. அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டாங்க. அதனால இந்த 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 நூல் இப்போ பிரெஞ்சில் வந்திருக்கிறத ஒட்டி அடுத்த ஒரு 15 நாள்ல ஒரு 6-7 நிகழ்ச்சிகள் இருக்கு. புத்தக கடைகள்ல சிறு சிறு நிகழ்ச்சிகள், கையொப்பம் இடுறது, பல்கலைக்கழகங்கள்ல இப்படி இருக்குது இந்த புக்குக்கான ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சி. அதுல முதல் நிகழ்ச்சியாக இங்க தமிழ்ல நடக்கிறது, நம்ம இனத்தை சார்ந்தவர்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், ஈழத்தை சார்ந்தவர்கள், தமிழர்கள் முன்னாலே இது நடக்கிறதுங்கிறது எனக்கு உண்மையில அது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமாக இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாருக்குமே நன்றி.